ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய் சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா இப்போது ஜெயிலில் இருந்தும் கோர்ட்டில் இருந்தும் வீட்டுக்கு வர போகிறாங்க. எப்படின்னா நம்ம தேவசேனா மேடம் அந்த அளவுக்கு வந்து பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தேவசேனா மேடமுக்கு அரவிந்த், மனோகர் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தாங்க. ஸோ மல்லிக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேவசேனா மேடமுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம அமுதாவை கடத்தி கொண்டு போய் வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணி கேஸை நம்ம பக்கம் திருப்பணும்னு சொல்லிட்டு கதிரேசன் முடிவு பண்ணார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நீதி, உண்மை, நேர்மை தான் வெல்லும் அப்படின்றதுக்கு ஃபார் எக்ஸாம்பிளாக சூப்பராக வந்துட்டு விஜய் வெளியே வர போகிறாரு. என்ன அப்படின்னா விஜய் வந்துட்டு கொலை பண்ணலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் அதை ஏற்றுக்கல, விஜய் தான் கொலை பண்ணார் அப்படின்றத நேரில் பார்த்து ஹை விக்னஸாக ரஞ்சிதா வேற சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே பொய் தான் அப்படின்ற மாதிரி தான் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி நம்ம தேவசேனா மேடம் வந்து இப்போதைக்கு சப்மிட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா அன்னைக்கு அவங்க இறந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதாவோட ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே இல்லவே இல்லை. அவங்க வானத்தில் பறந்துட்டு இருந்தாங்க, வேற ஒரு இடத்துக்கு போயிருந்தாங்க. அதுக்கான ரிப்போர்ட் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போது அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது சாட்சிகள் இருந்தால் கூப்பிடுங்கன்னு சொல்லும் போது நம்ம மனோகரை கூப்பிட்றாங்க. மனோகர் பார்த்தீங்கன்னா கார்லேருந்து உளுந்து எழுந்து கூட வந்து அவங்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆமாம், நாங்கள் வந்து அன்றைக்கி ஊரில் இல்லை, ஃபேமிலியோடு வெளியே போயிருந்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த கொலையை மாப்பிள்ளை தம்பி விஜய் பண்ணலை, அவங்கள தான் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்தாங்க அப்படின்றது மாதிரியான ஒரு நேரில் பார்த்த ஐ விட்னஸ் மாதிரி தான் நம்ம மனோகர் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ஜட்ஜு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. விஜய் வந்து கொலையாளி இல்லை, அவர் ஒரு நிரபராதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம வெண்பாவையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் கதிரேசனும் நிஷாவும் ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க. அதுக்கான சாட்சியையும் ரெடி பண்ணிவிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை காமிச்சிட்டு ஸோ வெண்பா வந்து கதிரேசன் கஸ்டடி இருக்கக்கூடாது, விஜய்கிட்டே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு சொல்ல மாதிரி கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து ஓகே ஆகிடுச்சு. விஜயும் வந்து இப்போ வெளியே வர போகிறாங்க. வெண்பாவோடு சேர்ந்து மல்லி விஜய் வெளியே வருவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.